அனைவருக்கும் வணக்கம். நான் சுரேஷ் பேசுகிறேங்க. என்னோடய சேனல் ஏதோ ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு வருங்க. இன்றைக்கி நான் பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா உடுமல்பேட்டையிலேருந்து ஒரு 6.5 கிலோமீட்டருங்க. பெதப்பம்பட்டியிலேருந்து ஒரு 3 கிலோமீட்டரில் ஒரு 2 ஏக்கர் 25 சென்ட்டு ஆர்சி வீட்டோடு பார்க்குறவங்க. தனி கிணறு சர்வீஸு, சோளம் மக்காச்சோளம் போட்டிருக்காங்க. வாங்கி அப்படியே தென்னம்புள்ள நட்டலாங்க அந்த மாதிரிங்க. தார் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 100 அடிங்க. அந்த லைட் எரியிறது தார் ரோடுங்க. ரொம்ப ரொம்ப தார் ரோட்லேருந்து பக்கத்தில் இந்த பூமி லொக்கேட் ஆகிருக்குதுங்க. சுற்றியுமே எல்லாம் பார்த்தீங்கன்னா தோப்புங்க, நிறைய வீடு இருக்குதுங்க. நல்ல பாதுகாப்பான ஏரியாங்க. இந்த பூமியினுடைய மொத்த விலை பார்த்தீங்கன்னா 1,30,00,000 ரூபா கேட்குறாங்க. சொல்லும் விலை தானுங்க. பூமி பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் வாங்க, நேரில் உட்காந்து குறைச்சி பேசி கொடுக்கலாங்க. இது தொட்ட மாதிரி பக்கத்தில் ஒரு ஏக்கராக இருக்குதுங்க. அதையும் வேணுனாலும் வாங்கிக்கலாமுங்க. இல்லை 2 ஏக்கர் 25 சென்ட் போதுனாலும் அதை மட்டும் தனியாக வாங்கிக்கலாமுங்க. இந்த பூமி பார்க்கணுன்னா இன்னொரு நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க. 9080707273ங்க. நன்றி, வணக்கம். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 10-15 பெரிய தென்னை மரமும் இருக்குதுங்க. நன்றி, வணக்கம்.